ஹலோ வணக்கம். நார்வே வந்து நாங்கள் மூணு நாள் ஆச்சு. ஓஸ்லோவில் ஓஸ்லோவில் வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்தோம். முக்கியமான ரெண்டு மூணு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். என்னன்னாக்கா, ரூம் எல்லாம் ரொம்ப ஹாட்டாக இருக்குது, கூலிங்கே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறான்னு தெரியல. போய் ரிசர்ச்சில் கேட்டாலும் இல்லை இல்லை இதுதான் இப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கூலிங் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அது நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் எப்படி கொடுக்கறது? அது இன்னொன்று, ஃபுட்டு வந்து நம்ம பெரிய லெவலுக்கு இல்லை, அவங்க வந்து சுமாராக தான் எனக்கு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த பெர்ஜர்லேருந்து ஸ்டாக்ஹோம் போகிறோம். ஸ்டாக்ஹோம் போகும்போது ஒரு வித்தியாசமான அனுபவம் எங்களுக்கு கிடைச்சது. என்னன்னாக்கா, எல்லா ஏர்போர்ட்லையும் எல்லா ஏர்போர்ட்டும் போயிருக்கேன், பல ஏர்லைன்ஸில் நான் போயிருக்கேன். அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து என் ஒய்ஃபோடைய செயின், ரிங்கு, பேங்கிள்ஸு எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. எதுக்காக செக் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுதான் இங்கே முறையா, செக் பண்ணி தான் முடியும் அப்படின்னாங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் செக் பண்ணி அனுப்பிச்சாங்க. நான் அமெரிக்கா எல்லா நாட்டுக்கும் போனதில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த ஃபர்ஸ்ட் டயத்தில் அவங்க வந்து நகைகளை செக் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இல்லை பரவாயில்ல, ஓஹோன்னு நம்ம வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸு அப்படி பிரமாதமாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. பரவாயில்ல. இனிமேல் அடுத்த நாட்டுக்கு போகும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னொரு நாட்டுக்கு சொல்லி ஆகணும். நார்வேல பஸ்ஸில் போன பயணம் மறக்க முடியாது. ஏன்னாக்கா அதில் வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது பக்கத்தில் மழை, இந்த பக்கத்தில் ரிவர், அப்படியே காட்சியெல்லாம் பம்பாடாக இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாரும் ரொம்ப ரசித்தோம். நியூசிலாந்துக்கு பிறகு அடுத்தது வந்து நார்வேல இப்படி இயற்கையான காட்சிகள் நிற்கும். இன்னொன்று என்னன்னாக்கா, மற்ற இடத்துல நமக்கு நிறைய பில்டிங்ஸ், வானுடைய கட்டடங்கள் அப்படி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நல்லா இருந்தது. நார்வே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக பிரமாதமாக இருந்தது. அடுத்த வீடியோவில் ஸ்டாக்ஹோம் ஃபின்லாண்டு, அப்புறம் வந்து ஃபின்லாண்டுக்கு அடுத்தது என்ன நாடு சார்? ஃபின்லாண்டுக்கு அடுத்தது ஸ்வீடன். இந்த ரெண்டு நாடை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.